எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே ஐயனார் கோயில் பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஊசி மணி மற்றும் விளையாட்டுப் பொருட்கள், பச்சை குத்துதல் போன்ற பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இவர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் தாட்கோ திட்டத்தின் மூலம் லோன் வேண்டி மூன்று வருடத்திற்கு முன்னதாக ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் மனு அளித்திருந்தனர். அதனை பரிசீலனை செய்த ஆட்சியர் இவர்களுக்கு லோன் வழங்க பரிந்துரை செய்தார். அப்போது தாட்கோ மேனேஜராக இருந்தவர் பணி மாறுதல் காரணமாக வேறு பகுதிக்கு சென்று விட்டதால் இவர்களுக்கு லோன் தர மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வங்கிக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நரிக்குறவ இன மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். லோன் வேண்டுமென்றால் வங்கியில் ஜாதி சான்றிதழ் கேட்டார்கள், அதையும் வாங்கிவிட்டோம். ஆதார் கார்டு, பான் கார்டு, வங்கி கணக்கு என அனைத்து ஆவணங்களும் இருந்தும் மானியத்தில் எங்களுக்கு லோன் கொடுக்க இதுவரை முன்வரவில்லை எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே தமிழக முதல்வர் தங்களுக்கு உதவ வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மு க ஸ்டாலின் ஐயா, எங்களை ஏழை மக்களுக்கு நீங்க இந்த ரேடியோ பார்த்து எங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும் ஐயா. எங்க மக்களுக்கு கண் எடுத்து பார்க்கணும். நீங்க ஒரு சிஎம், உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டோம், நரிக்குறவர் எல்லாம் ஓட்டு போட்டோம் ஐயா. எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுங்க, இந்த மக்களுக்கு கண் எடுத்து பாருங்க ஐயா. நீங்க ஒரு சிஎம், எங்களுக்கு பார்க்கல இது வரைக்கும், எந்த மந்திரி பார்க்கல, எந்த சிஎம் பார்க்கல ஐயா. உங்களுக்கு நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டதுக்கு எங்க மக்களுக்கு கண் எடுத்து பாருங்க ஐயா. எங்க நரிக்குறவர் ஒரு கண் எடுத்து பாருங்க ஐயா. எங்களுக்கு நல்லது பண்ணுங்க ஐயா. ஒரு லோன் கொடுங்க, ஒரு வீடு கொடுங்க, ஒரு பட்டா கொடுங்க, எங்களுக்கு கூட ஒரு நல்ல வழி காட்டுங்க ஐயா. ரோட்ல எத்தனை வருஷமா கிடக்கும் ஏழை மக்கள் ரோட்ல கிடக்குறோம், பிச்சை கேட்டு சாப்பிட்றோம். இந்த பிச்சைக்கார ஜனத்துக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க ஐயா. சர்டிஃபிகேட், வருமான சர்டிஃபிகேட்டு வாங்கினதா லோன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது கூட வாங்கிட்டோம். இதோ டாட்கோ டாட்கோ அதிகாரி இது வந்தால் தான் இல்லை இது வந்தால் தான் எங்களுக்கு லோன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க ஐயா. மேனேஜர் வந்து பையன் மேனேஜர் வந்து கை டாக்குமெண்ட்ல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு காலையில் பத்து மணிக்கு வா, எல்லா பேருக்கும் லோன் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. மானியம் கூட லோன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நைட்டு நைட்டு ஜிஎம் வந்து மாற்றிட்டார் மேனேஜருக்கு. மேனேஜரை மாற்றிட்டு புது மேனேஜர் வந்து நான் கொடுக்க மாட்டேன், பெரிய அதிகாரி சொன்னதான், மேனேஜர் பெரிய அதிகாரி சொன்னதான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மேனேஜர் எங்கள் காகிதம் எல்லாம் எடுத்து வீசிட்டு மூஞ்சி மேலே அடிக்கிறார் ஐயா. எங்களை நெட்டி அடிக்கிறார் மேனேஜர் எல்லாம். நீங்கள் வந்து பேங்க்லேருந்து லெட்டர் வாங்கி வந்தால் தான் லோன் தரேன்னு சொல்கிறாங்க. மறுபடி இங்கே வந்தால் இங்கே என்ன பேங்க்லேருந்து லெட்டர் வாங்கி வர சொல்கிறாங்க. இங்கே வந்து பேங்க்கில் போனால் அங்கேருந்து லெட்டர், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வந்தால் தான் லோன் தரேன்னு சொல்கிறாங்க ஐயா. லெட்டர் கொடுத்தாங்க எங்களுக்கு, மானியம் லெட்டர் கொடுத்தாங்க ஐயா. இந்த லெட்டர் வாங்குறதுக்கே மூணு வருஷம் ஆகி போச்சு ஐயா. அப்புறம் பிஎம்இ மீட்டிங்கில் ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, அது கூட இதுதான் பிஎம் மீட்டிங் லெட்டர் கல்வி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.